நம்ம ஏன்டா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் அந்த இடத்துல. அந்த மாதிரி தோணும் போது அந்த பசங்களுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு டம்மு சொல்லலாம்ண்ணா, ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்டு அந்த பையன் என்ன பண்ணுவாங்க, நைட்டு ரெண்டு ஒரு வீடு டம்மு கொடுப்பாங்க. அடிச்சுட்டு நைட்டு வந்து நைட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தூங்கும் போது அந்த பசங்களை வந்து தப்பு பண்ணுவாங்க. அசிங்கமாக ஓமண்ட் சீசன் மாதிரி பண்ணுவாங்க நைட்டில்.
பசங்களேவா?
சின்ன சின்ன பசங்க, அந்த பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு இந்த பசங்களை, வயசு சின்ன பசங்களை இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க. தப்பு பண்ணிட்டு சில பேர் மாட்டி விளையாடி வாங்கிற, சில பேர் மாட்டாமல் கூட இருப்பாங்க. அந்த கொஞ்ச பசங்க என்ன பண்ண, டம்மு நம்மளுக்கு கஞ்சா தராங்கன்ட்டு அவனுங்க பாட்டுன்னு என்ன பண்ணுவாங்க, டம்மு வச்சுட்டு அவங்க வேலையை அவனுக்கு பார்ப்பானுங்க. தண்ணி தூக்குறது இந்த மாதிரி அப்படியே அவனுங்க வேலையை பார்த்துன்னு, அதான் நம்ம வெளியே போகிற வரைக்கும் இவங்க தாங்கி இந்த குடும்பத்தை தாங்கி தான் ஆகணுன்ட்டு அவனுங்க அந்த வேலையை பார்ப்பாங்க.
அவங்களுக்கு அது பிடிக்காம தானே இருக்கும், அவங்க எப்படி அதை ஒத்துக்கிறாங்க?
நம்மளுக்கு எடுக்க ஆள் இல்லைண்ணே, சொந்த பந்தம் யாருன்னா இருந்தால் பரவாயில்ல, யாருமே இல்லைன்னா நம்ம உள்ளே தான் இருக்கணும். குடியால் என் தம்பியை வந்து ஒருத்தன் அடிச்சிட்டான் ப்ரோ. அவனை போட்டு அதுக்கோசம் என் தம்பி ஆச்சுன்னா நம்ம தம்பி ஆச்சு எப்படி விட முடியும்? அதுக்கோசம் ஆச்சு அவனை மண்டையெல்லாம் கிச்சு ஜெயிலுக்கு போயிட்டு உள்ளே நம்ம கேட்டில் என்ட்ரி ஆகும்போது அங்கே வந்து உங்கள் பேர் அட்ரஸ்ஸு மச்சன் ஜெயிலு ஸ்டேஷன்லேருந்து மச்சன் கேட்பாங்க. மச்சான் நம்ம பேர் அடையாளம்லாம் கேட்டு ஜெயிலு உள்ளே அப்போ உள்ளே உள்ளே போகும்போது என்ன பண்ணாங்க, அடிப்பாங்க போட்டு. அங்கேருந்து நம்ம அப்பா பேர் அந்த தழும்பு கிழும்புலாம் பார்த்துட்டு அங்கேருந்து உள்ளே வைப்பாங்க. குவாரண்டைன் ஒரு இடம் இருக்கும், அங்கே தூங்க வைப்பாங்க. நைட்டு தூங்கிட்டு கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு பிளாக் பிரிப்பாங்க. பிளாக் பிரித்து நீ எந்த செல்லுக்கு போகிறேன்னு கேட்பாங்க. ஒன்றாம் பிளாக்கு, ரெண்டாம் பிளாக்கு, மூணாம் பிளாக்கு, அஞ்சாம் பிளாக்கு, நாலாம் பிளாக்கு, இந்த மாதிரி செல்லு.
அங்கே போய் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு உள்ள?
நரக வேதனை அது. சாப்பாடு சரி இருக்காது, சாப்பாடு நல்லா இருக்காது.
ஆ ஆ
அந்த குழம்பு குழம்புலாம் ஒரு மாதிரி இந்த பன்னி சாதம் போடுறாங்கல்ல அந்த மாரி இருக்கும்.
ஆ
ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். புல்லு புல்லுலான்னு உண்டு அதில் சாப்பாடுலேயே.
புழுலாம் இருக்கும்.
இந்த குழம்பு ஊற்றுறாங்களே, குழம்பு நம்ம இங்கே ஊற்றுறோன்னு வச்சுக்கேன், அது டவுனில் பண்ணி என்ன இருக்கும் சாம்பார், வெறும் அந்த காய்கறி மட்டும் தான் இருக்கும் அதில்.
ஆ
நல்லா இருக்காது, மோசமாக இருக்குண்ணா, சாப்பிட முடியாது.
ஜெயிலில் அவ்வளோ மோசமாக இருக்குமா சாப்பாடு?
இங்கே ஒருத்தன் பார்த்துன்னு போகிறான்னா நம்ம இது பதிலாக உட்காந்து சாப்பிட்ணும்.
ஓ, அங்கே பாத்ரூம் போவாங்க.
உள்ளேயே உள்ளே பார்த்துன்னு ஒருத்தன் பார்த்துன்னு போனாங்கன்னா நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்ணும். தண்ணி நல்லா மூத்திர தண்ணி மாதிரி இருக்கும் குடிக்கிறதுக்கு. அந்த தண்ணி சாப்பாடை விட தூங்கினே இருப்போம், பூரா வரும், வண்டு வரும், எல்லாமே வரும். அங்கே லைனாக பார்த்துன்னு ஹாஸ்டல் ஹாஸ்டல் எடுத்து தூங்குறோம். இந்த மாதிரி பார்த்துணும், பத பதற பதற பார்த்துணும்.
ஒரு செல்லில் எத்தனை பேர் இருந்தீங்க?
ஸ்ட்ரென்த்துண்ணா அது பேர். ஸ்ட்ரென்த்து வந்து ஒரு செல்லை வந்து ஐம்பது பேர் இருப்போம், நாற்பது பேர் இருப்போம், அதான் ஸ்ட்ரென்த்து.
ம்.
அந்த மாதிரி இருக்கும். ஜெயிலு நரகனே, அங்கெல்லாம் போகக்கூடாது நாங்களாம், அவ்வளோ கஷ்டம் அது. நாங்கள் ஜெயிலுக்கு போகும்போது நான் சின்ன சின்ன பசங்களை வந்து கொஞ்சம் ரவுடி மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்து அந்த இது பண்ணுவாங்க. அதான் அந்த சின்ன சின்ன பசங்களை ஓமனஸ் பண்ணுவாங்க. அவங்க வேலை வாங்குவானுங்க திடீர்னு கூப்பிட்டு, காப்பா இது செய்ப்பா, வீட்டை பெருக்குப்பா, இந்த மாதிரி தண்ணி தூக்குப்பா, சாமான் கழுவுப்பா, அப்படி இப்படின்னு குப்பை கொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கஷ்டம்லாம் தாண்டி நம்ம ஏன்டா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் அந்த இடத்துல.
உள்ளே போனதுக்கப்புறம் ச்சே இந்த தப்பு நம்ம பண்ணாமல் இரு இருந்திருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா?
உள்ளே போனால் அதான் ஃபஸ்ட்டு எனக்கு தோணுச்சு. போன போன நாள் ஃபஸ்ட் நாளே தோணுச்சு, நம்ம ஏன்டா இந்த மாதிரி தப்பாக பண்ணால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தா இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த போதை.
ம் ம்.
இந்த குடிக்காமல் இருந்தால் நம்ம இந்த தப்பு பண்ணி வந்துருப்போமா இங்கே உள்ள? அப்படி தான் தோணுச்சு போனோன்னு எனக்கு. ஒரு செகண்ட் நம்ம கோவப்பட்டு குடிச்சிட்டு குடி போதையில் வந்து ஒரு செகண்ட் நம்ம கோவப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோமே, இப்போ இங்கே வந்து அது தெரியுது. வீட்டில் இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டு தூணு நம்ம சருகு அந்த குடியால் தான் வந்து நம்மளுக்கு இந்த பிரச்சனைன்ட்டு உள்ளே தான் போய் தோணுச்சு எனக்கு. ஏன்டா நம்ம வந்து இதுக்கு அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் போதையை கம்மி பண்ணிட்டு வீட்டில் போய் எங்கன்னா நம்மளை முடிய பத்துட்டுனா சண்டை தேவலாம் சண்டை போட்டு இப்போ ஜெயிலில் வரைக்கும் வந்துச்சுல. நம்மளால் வீட்டில் வரலாம் அசிங்கம், நம்ம அம்மா அப்பாவும் குழந்தைங்க பார்க்கும், நம்ம ஒய்ஃபை பார்க்கும், அதெல்லாம் தேவையில்லாத தானே வரலாம். அதாவது போதையில் அறியாமல் ஏற்று பண்ணுறது. அதே மாதிரி நாங்கள் பண்ணுற மாதிரி யாரும் பண்ணக்கூடாது.
ம். அதை உணர்றீங்க. ம். இப்போது நீங்கள் என்னைக்குன்னா யோசிச்சிருக்கீங்க, அம்மா அப்பா இருந்திருந்தா நம்ம இப்படி இருந்திருக்க மாட்டோமோ அப்படின்னு?
அது வந்து ஒரு ஒருத்தவங்களும் பார்க்கும்போது தெரியும்னா, இவங்க அம்மா அடிக்கிறாங்க, அவங்க பையனுக்கு அதை வாங்கி தராங்க, அவங்க அப்பா இதை வாங்கி தராரு, அவங்க அப்பா படுறாங்க, ஐய் பையனுக்கு பைக் வாங்கி கொடுத்துட்டாரு, பையனுக்கு ட்ரெஸ் எடுத்து தராரு, நல்லா வச்சு பார்த்துறாரு படுறான். நம்மள பார்க்க யாருமே இல்லை இந்த மாதிரி. நம்மள அந்த மாதிரி பார்த்து நம்ம ஆளுந்தா நம்ம ஏன் அப்படி சுற்ற போகிறோம், எதுக்கு ஜெயிலுக்கு போக போகிறோம், எதுக்கு சுற்றி சண்டை போகிறோம், எதுக்கு குடிக்கிறோம்?
அந்த கஷ்டம் என்றைக்குமே நமக்கு இருக்கும்.
சொன்னால் அழுவ தான் வரணும் அதெல்லாம்.